நம்ம CSK அணி தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு இந்த முக்கியமான ஆட்டத்தில் தற்போது ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க எல்லாருமே எதிர்பார்த்தது போல இந்த ஆட்டத்தில் ஆயுஷ் மாத்ரே அவருக்கு நம்ம MS Dhoni அவர் விளையாடுறதுக்கான வாய்ப்பு பிளேயிங் 11ல கொடுத்தது மட்டும் இல்லாம மூன்றாவது பேட்ஸ்மேனாக ஆயுஷ் மாத்ரே அவரை தோனி அவர்கள் களம் இறக்கி விட்டிருந்தாரு. இப்படி இருக்க ஆயுஷ் மாத்ரே அவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வந்த கையோடைய இன்னைக்கு இரண்டாவது பால்ல இருந்தே வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் பால் சிங்கிள் எடுத்து இரண்டாவது பால் 4, மூன்றாவது பால் 6, நான்காவது பால் 6 அப்படின்னு ஐபிஎல் கேரியரை நம்ம CSK அணிக்காக தடால் புடலா இன்னைக்கு ஆயுஷ் மாத்ரே அவர் டெபியூட் பண்ணியிருந்தாரு. இப்படி இருக்க ஆயுஷ் மாத்ரே அவர் அடிக்கிற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு பயங்கரமான செஞ்சுரி அடிக்க போறாரு அப்படின்னு பார்த்தா யாருமே எதிர்பார்க்காத விதமா 32 ரன்னுக்கு ஆயுஷ் மாத்ரே பவுண்டரி லைன்ல கேட்சை கொடுத்து அவர் அவுட் ஆனாரு. அந்த கேட்சை பிடிச்சது மிச்சல் சாண்ட்னர் தான். ஆனா அந்த பக்கமா நின்றுட்டு இருந்த ரோஹித் சர்மா அந்த கேட்சை விட்டுடு அப்படிங்கிற மாதிரி பின்னாடி நின்றுகிட்டு அவர் ஆக்ஷன் காட்ட அவுட் ஆகி போன ஆயுஷ் மாத்ரேவை சூரியகுமார் அவரும் வந்து தட்டி கொடுத்து வழி அனுப்பினாரு. ஸோ ஆயுஷ் மாத்ரே என்னதான் நம்ம CSK அணிக்காக விளையாண்டிருந்தாலும் அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மும்பை. மும்பையை சுத்தி தான் அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கையை துவங்கியிருக்கு. அதனால தனக்கு பழக்கமான பிளேயர் அப்படிங்கிறதால ரோஹித் சர்மா அவர் கேட்சை விட்டுடு அப்படிங்கிற மாதிரியும் அதே போல சூரியகுமாரும் ஆயுஷ் மாத்ரேவுக்கு தட்டி பாராட்டி கொடுத்திருக்காங்க.